Hi, hello guys, welcome to Vaithegi media. Gunasekaran வாங்க வாங்க குணசேகரன். ஹாய்ப்பா, சாப்பிட்டீங்களா? இப்போ என் பையன் ரொம்ப அழுதான், அடம் பிடிச்சானா லேயர் முகமூடி பண்ணுங்க அக்கா. இங்கே பாருங்க, சாரிப்பா, மருதாணி வச்சிட்ருக்கிறேன், அதனால் நாளைக்கு பண்ணுறேன். புளியோதரை இப்போ தான் சாப்பிட்டீங்களாப்பா? ஓகே ஓகேப்பா. புளியோதரையா? நான் வந்து முட்டை குழம்பு சாப்பிட்டேன், எக் கிரேவி. நீங்கள் எப்படி ஃபேமிலியோட சென்னையில் இருக்கிறீங்களா குணசேகரன்? இன்னைக்கு பண்ண மாட்டீங்களா? நாளைக்கு பண்ணுறேன், நாளைக்கு கண்டிப்பாக பண்ணுறப்பா. இல்லைன்னா நைட்டு வந்து ஒரு லைவ் வருவேன் கண்டிப்பாக, அப்போ பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள். நம்ம புதுசாக யாராவது நம்ம லைக் வந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மார்னிங்கே சொன்னல முட்டை குழம்புன்னு. சரி சரிப்பா. நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா? சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல புதுசாக நம்ம லைவ்க்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு லைவை கண்டினியூ பண்ணுங்கள். லைக் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ சரி சரிப்பா. ஹாஸ்டல் பிஜியில் இருக்கிறீங்களா? ஓகேப்பா, ஓகே, சூப்பர். எந்த இடத்துல இருக்கிறீங்க நீங்கள்? ஓ, உங்கள் தம்பி வந்து கோயம்புத்தூரில் இருக்காரா? சரி சரி, ஓகே, சூப்பர். நானும் கோயம்புத்தூர் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணிவிட்டு லைவை கண்டினியூ பண்ணுங்கள். லைஃப் வித் தமிழன், வாங்கப்பா வாங்க. எப்படி இருக்கிறீங்க? ஹாய்ப்பா, சாப்பிட்டீங்களா? குணசேகரன் ஹாய். புரியலப்பா குணசேகரன். லைஃப் வித் தமிழன். இருக்கிற முடியெல்லாம் போயிட்டே இருக்கா? ஆஹா. ஓ, உங்கள் தம்பி வந்து கணபதியில் இருக்கிறாரா? ஓகேப்பா, okay. Mister Remo, mister Remo hi ஹாய்ப்பா, எப்படி இருக்கிறீங்க? மலையாளம் தெரியாதுப்பா எனக்கு. கொஞ்சம் ஓரளவுக்கு புரியும், ஆனால் தெரியாது, பேச தெரியாது. லைஃப் வித் தமிழன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களாப்பா? ஓகே ஓகே, நானும் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
கணபதி ஏரியா கேள்விப்பட்டிருக்கிறேன்ப்பா, ஆனால் போனதில்லை. ஹேர் லாஸ் ஆகுதுன்னு கேட்டேன் உங்களை. லைஃப் வித் தமிழன், உங்களுக்கு ஹேர் லாஸ் ஆகுதுங்களா? இல்லை எனக்கு ஹேர் லாஸ் ஆகுதான்னு கேட்குறீங்களா? ஓகேப்பா, ஓகே குணசேகரன். நெக்ஸ்ட் லைவா? நெக்ஸ்ட் லைவ் வந்து 5:30 வருவேன். அப்படி இல்லை 5:30 சப்போஸ் வர முடியலன்னா 7 ஓ கிளாக் அந்த மாதிரி வருவேன்ப்பா. எனக்கா? எனக்கு ஹேர் லாஸ் ஆகுதா? இல்லையே, எனக்கு ஒன்றும் அப்படிலாம் தெரியலையே. ஃப்ரண்ட்டில் கொஞ்சோண்டு ஹேர் விட்டுருக்குறேன், அதனால் கேட்குறீங்களோ? ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக யாராவது நம்ம லைக் வந்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேப்பா, okay, thank you so much Gunasekaran. லைவில் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பாருங்கள். லைஃப் வித் தமிழன், ஓகேப்பா, ஓகே. சதீஷ் ஹாய்ப்பா, எப்படி இருக்கிறீங்க சதீஷ்? அபி ப்ரோ வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? குணசேகரன் ஹாய் ஹாய், சாரி நீங்கள் தானா? ஓகேப்பா, ஓகே. நான் புதுசாக ஒரு குணசேகரன் நினச்சிட்டேன். அபி ப்ரோ ஹாய்ப்பா, ஹாய் அபி ப்ரோ. சதீஷ் சாப்பிட்டீங்களா? சதீஷ், அபி ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஒரே நிமிஷம் இருங்க, என் பையனை கொஞ்சம் ஆட்டி விட்டுட்டு வரேன்.
அபி ப்ரோ ஹாய்ப்பா. சதீஷ் ஹாய் ஹாய். அபி ப்ரோ, நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கா? இன்னைக்கு வந்து முட்டை குழம்புப்பா, முட்டை ஆம்லேட் கிரேவி. ஈவினிங் வரும் பாருங்கள் ரெசிபி, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Satish hi hi Satish. லைவில் இருக்கிறவங்களாம் புதுசாக யாராவது நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் பையனை தொட்டிலில் போட்டு தூங்க வச்சுட்டு வந்தேன்னா அவன் கொஞ்சம் இரும்பிக்கிட்டே இருக்கிறான், அதான் பார்க்குறேன். தூங்கிட்டான். பிள்ளைக்கு இருமல் அதிகமாக இருக்குது. ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
ஐயோ, சாரிப்பா, என் பையன் எந்திரிச்சிட்டான், அதான் அவனை ஆட்டி விட்டு வந்தேன் கொஞ்சம். சதீஷ், என்னது காலா? புரியலப்பா. இப்போ தான் அவனை தூங்க வச்சுட்டு வந்தேன் லைவுக்கு, அதுக்குள்ளே அவன் எந்திரிச்சிட்டான். இருமல். ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். தூங்கு சாமி, தூங்கு. ம்.
அபி ப்ரோ ஹாய் ஹாய்ப்பா. சாரிப்பா, என் பையன் கொஞ்சம் எந்திரிச்சிட்டானா, அதனால் அவனை ஆட்டி விட்டு வந்தேன். Sorry sorry. நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு ஒரு மாஸ்க் போடுவீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேப்பா. வச்சுருக்கிறதே 3 மாஸ்க்கு மாற்றி மாற்றி போட்டுக்கிறேன், அவ்வளோதான். ஒரே மாஸ்க்கே திருப்பி திருப்பி யூஸ் பண்ண முடியாதுல்ல, நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுவும் கரெக்டு தான். ஆமாம், ஒரே மாஸ்க் அடிக்கடி அப்படியே யூஸ் பண்ண முடியாதுல்லப்பா. அபி ப்ரோ ஹாய் ஹாய்ப்பா. ஹாய் சொல்லிட்டேனே. நம்ம லைவில் இருக்கவங்களாம் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இவன் இரும்பிக்கிட்டே இருக்கிறான். பேசாமல் லைவை முடிச்சுக்கலாமான்னு பார்க்குறேன். மணிமாறன், உங்களுக்கு எந்த ஊர் சொன்னீங்க? எனக்காப்பா? எனக்கு கோயம்புத்தூர்ப்பா. லைவில் இருக்கவங்களாம் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன் இரும்புறானா? அவனுக்கு கொஞ்சம் சளிப்பா. தூங்கு சாமி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட லைவை முடிச்சுக்கிறேன். என் பையன் தூங்க மாட்டேன்றான். அப்புறம் ஈவினிங் வரேன் லைவ்க்கு. ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.